L G channel கரெக்டாக ஒரு வாரமாக guessing கொடுக்கல, அதுக்கு நேரம் ஒத்துழைக்க முடியல. ஆறு ஆறு இருபத்தி நாலு கேஎன் ஐநூற்றி இருபத்தஞ்சி குழுக்கள் number. A board, B board, C board அஞ்சு ஜீரோ ஏழு. ஆல் போர்டு எட்டு, சிங்கிள் போர்டு அஞ்சு ஜீரோ ஏழு, ஆல் போர்டு எட்டு. ஐநூறு செட்டு, ஆயிரம் செட்டு. சிங்கிள் போர்டு ஆல் போர்டில் தான் ஆட்டமே இருக்கு. ஏபி பிசி ஏசி ஐம்பது ஜீரோ அஞ்சு எண்பது ஜீரோ எட்டு எழுபது ஜீரோ ஏழு ஒன்று ரெண்டு மூணு மூணு ஜோடி கொடுத்துருக்கேன். ஏபி பிசி ஏசி. அதிகமாக நம்பர் வேணா சிம்பிளாக போதும். ஃபோர் டிஜிட் பாக்ஸ் நூற்றி பத்து ரூபாய் டிக்கெட் பே பண்ணுங்க. அஞ்சு லட்சம் ரூபாய் வின் பண்ணுங்க. நீங்கள் பாக்ஸ் ப்ளே பண்ணால் பன்னெண்டு நம்பர் வரும். பாக்ஸ் ப்ளே பண்ணால் பன்னெண்டு நம்பர், நூற்றி பத்து ரூபா டிக்கெட், அஞ்சு லட்சம் ரூபா வின் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. இதை நான் மிஸ்டர் தோழா டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்த நம்பர். எல்லாருக்கும் வாய்ப்பாக இருக்கட்டும், வின் பண்ணி ப்ளே பண்ணுங்க.
ஏபிசி எட்நூற்றி அஞ்சு ஏழு எண்பத்தி ஏழு. பாக்ஸ் ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு ஜோடி. All the best friends. கண்டிப்பாக வின்னிங் வரோம்.